மாணவர்களே, இன்று ஒன்பதாம் வகுப்பு குடிமையியல் பாடம் இரண்டு தேர்தல் அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள் என்ற பாடத்திற்கு நான் ஒன் மார்க் டூ மார்க் குறிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரியான விடையை தெரிவு செய்க. ஒன்றாவதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ சரியான விடை, இரண்டுக்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை, மூன்றுக்கு ஆப்ஷன் இ சரியான விடை, நான்குக்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை, ஐந்துக்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை. அடுத்ததாக ஏழுக்கு ஆப்ஷன் இ சரியான விடை, எட்டுக்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை. அடுத்ததாக ஒன்பதுக்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்று, தேர்தல் இந்திய தேர்தல் ஆணையம் மூன்று உறுப்பினர்களை உள்ளடக்கியுள்ளது. இரண்டு, தேசிய வாக்காளர்கள் தினம் அனுசரிக்கப்படும் நாள் ஜனவரி இருபத்தி ஐந்து. மூன்று, இந்தியாவில் பல கட்சி முறை பின்பற்றப்படுகிறது. நான்கு, இரண்டாயிரத்தி பதினேழில் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகளின் எண்ணிக்கை ஏழு. ஐந்து, நர்மதா பச்சோவா அந்தோலன் என்பது ஒரு அழுத்த குழு. அடுத்து பொறுத்துக. ஒன்று, தேசிய கட்சி ஏழு. ஒரு கட்சி ஆட்சி முறை சீனா, இரு கட்சி ஆட்சி முறை அமெரிக்க ஐக்கிய நாடுகள், அழுத்த குழுக்கள் வணிக குழுக்கள். அடுத்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. ஒன்றாவது கேள்வி பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டாவது பக்கம் இருக்குது. வாங்க பாருங்கள், இங்கே இதிலிருந்து ஃபஸ்ட்டு பக்கத்துலேயே இருக்குது. இதிலிருந்து அது அப்படியே அதே பக்கத்தில் இந்த வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அதே பேஜ்லேயே இயற்றலாம் வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இது ஒன்றாவது கேள்விக்குரிய பதில். இரண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி நான்காவது பக்கம், அதே பக்கத்தில் இரநூத்தி அறுபத்தி நாலு பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி என்பதன் பொருள் இருக்குது. அதில் ஓர் அரசியல் அதிலிருந்து காணப்படும் வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இரநூத்தி அறுபத்தி நாலாவது பக்கம். அடுத்தது மூன்றாவது கேள்வி அதே இரநூத்தி அறுபத்தி நாலாவது பக்கம் பாருங்கள். இது இரு கட்சி முறை பல கட்சி முறை ரெண்டையும் இதிலிருந்து இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்தது அழுத்த குழுக்கள் என்றால் என்ன? இரநூத்தி அறுபத்தி ஐந்தாவது பக்கம் கீழே பாருங்கள், அழுத்த குழுக்கள் இருக்கு இல்லைங்களா, அதில் இதிலிருந்து பாருங்கள் அழுத்த குழு என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி எழுதி இங்கே முடிச்சுக்கோங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இதை நீங்களாக எழுதிக்கணும். Thank you students.